தொழிலாளர் தின விழா டிடி தமிழ் தொலைக்காட்சி ஊழியர்கள் குழு சார்பில் நிலைய முகப்பு முன்பு நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான தொலைக்காட்சி அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் பங்கேற்று கருத்து பரிமாற்றம் செய்து கொண்டனர். மே தின உறுதிமொழியும் ஏற்றுக்கொண்டனர். கோடை விடுமுறையை முன்னிட்டு சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தொடர் விடுமுறை மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டும் கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது. அதன்படி கடந்த 5 நாட்களில் கன்னியாகுமரி விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை 32,616 சுற்றுலா பயணிகள் படகுகளில் சென்று பார்வையிட்டுள்ளனர். 27ஆம் தேதி 6,600 பேரும், 28ஆம் தேதி 7,000 பேரும், 29ஆம் தேதி 6,016 பேரும், 30ஆம் தேதி 5,600 பேரும், மே தினமான நேற்று 7,400 பேரும் படகில் சென்று விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை பார்வையிட்டுள்ளனர் என பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
சென்னை மெட்ரோ ரயில் நிலையங்களில் மே 1ஆம் தேதி முதல் புதுப்பிக்கப்பட்ட வாகன நிறுத்த கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 30 நாட்களில் 15 பயணங்களை மேற்கொண்ட மெட்ரோ பயணிகளுக்கு மாதாந்திர பாஸ் வசதி 6 மெட்ரோ ரயில் நிலையங்களில் நீட்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த 30 நாட்களில் மெட்ரோ ரயிலில் பயணம் செய்யாதவர்கள் அல்லது 15க்கும் குறைவான பயணம் மேற்கொண்டவர்களுக்கு அரும்பாக்கம் மெட்ரோ, பரங்கிமலை மெட்ரோ ரயில் நிலையங்களில் மாதாந்திர ரயில் நிலையங்களில் வாகன நிறுத்தும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில்களில் பயணம் மேற்கொள்ளாமல் வாகன நிறுத்தம் வசதியை மட்டும் பயன்படுத்துவோருக்கு 18 மெட்ரோ ரயில் நிலையங்களில் வாகன நிறுத்தும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே விளைநிலத்துக்கு வந்த ஒற்றை யானை தாக்கியதில் விவசாயி உயிரிழந்தார். ஓசூரை அடுத்த ஜவளகிரி வனப்பகுதியை ஒட்டியுள்ள தனது விளைநிலத்துக்கு அப்பையா என்ற விவசாயி சென்றார். அப்போது அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த ஒற்றை காட்டு யானை அவரை மிதி வீசியதில் பலத்த காயமடைந்தார். அவரை அப்பகுதி பொதுமக்கள் மீட்டு தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் வனத்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அருகே உள்ள வரகூர் கிராமத்தில் கூத்தாண்டவர் கோவிலில் தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரித்து வைக்கப்பட்ட கூத்தாண்டவர் சிலை மேளதாளம் முழங்க ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு தேரில் வைக்கப்பட்டது. முக்கிய வீதிகள் வழியாக சென்ற தேரினை கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டவாறு பொதுமக்கள் தேரினை இழுத்துச் சென்றனர். பல்வேறு தெருக்களின் வழியாக சென்ற தேரினை பக்தர்கள் வழிபட்டனர். பின்னர் தேர் கோவிலை வந்தடைந்தது. இதில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
சீனாவின் காண்டான் மாகாணத்தில் மலைப்பகுதியை ஒட்டியுள்ள சாலை துண்டிக்கப்பட்டதால் நிகழ்ந்த விபத்தில் 36 பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் தெற்கே அமைந்துள்ள இந்த மாகாணத்தின் இயற்கை எழில் கொஞ்சும் பகுதிகளை அனுபவிப்பதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருவது வழக்கம். அந்த வகையில் மே தினத்தை கொண்டாடுவதற்காக ஏராளமானோர் இப்பகுதிக்கு வருகை தந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக மலைப்பகுதியை ஒட்டிய சாலை திடீரென துண்டிக்கப்பட்டது. இதனால் அவ்வழியே சென்று கொண்டிருந்த வாகனங்கள் விபத்துகளில் சிக்கியதில் 36 பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 30க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். கடந்த மாதம் பெய்த கனமழை காரணமாக காங்டாங் மாகாணத்தின் மேசு பகுதி மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டதால் நிலச்சரிவு ஏற்பட்டதுடன் அங்கிருந்த வீடுகளும் பெருத்த சேதமடைந்தன.
IPL cricket தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஹைதராபாத் ராஜஸ்தானி அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது.